வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 ஏப்ரல் 20 சனிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை கண்ணோட்டம். 2024 வெப்பமும் பருவமழையும் இடிமின்னலும் காற்றும் எப்படி இருக்கும்? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு தற்பொழுது வங்கக்கடலில் உயரழுத்தம், மேற்கத்திய இடையூறு இமயமலை பகுதியில் காஷ்மீரில். ஏற்கனவே UAEக்கு வெள்ளப்பெருக்கை கொடுத்த மேற்கத்திய இடையூறு தற்பொழுது பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்திய நிலப்பரப்பை ஒட்டி வந்து செயலிழந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. காற்று சுழற்சி அரபிக்கடலோரம் நீடிக்கிறது. அரபிக்கடலோரத்தில் கர்நாடகா, கேரளாவில் உயரழுத்தம் மற்றும் தாழ்வழுத்தம் இணைந்த ஒரு அமைப்பின் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவுடன் கூடிய காற்று சுழற்சி மழை கர்நாடகா, கேரளாவில் ஆங்காங்கே. கர்நாடகாவில் மங்களூர் மற்றும் கார்வார் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவு. உயரழுத்தம் வங்கக்கடலில் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை, அதாவது உயரழுத்த காற்றை மேலடுக்கிலிருந்து கீழ் நோக்கி அழுத்தப்படுகிற காரணத்தினால வங்கக்கடலோரம் நுழையும் பொழுது கடலோரத்தில் 100 டிகிரிக்கு குறைவான வெப்பமும், உள்ளே போக போக 100 டிகிரிக்கு மேலேயும் வெப்பம் உயர்ந்து 109 டிகிரிக்கு மேல் ஈரோடை எட்டியிருக்கிறது வெப்பம். ஆக இது சராசரிக்கு மிக அதிகமான வெப்பம். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே உள் மாவட்டங்களில் 100 டிகிரிக்கு மேலே தான். இது சராசரி வெப்பம் 3லிருந்து 4 டிகிரி செல்சியஸ்லேயே உயர்ந்திருக்கிறது. ஃபேரன்ஹீட்டில் 9 டிகிரி வரைக்கும் உயர்ந்திருக்கிறது சில இடங்களில். ஈரோடோட சராசரி வெப்பம் 38 தான் இருக்கணும், 43 இருக்குது. ஆக 100 தான் இருக்கணும், 109 இருக்குது. 38 என்பது 100, 109 இருக்கிறது. ஆக இதெல்லாம் கடுமையான வெப்ப உயர்வு. கடலோரத்தில் 1லேருந்து 3 டிகிரி வெப்பம் சராசரிக்கு கூடுதலாகவும் செல்சியஸில், உள் மாவட்டங்களில் 3லேருந்து 5, கடலோரத்தில் 1லேருந்து 3, ஆனால் உள்ளே 3லேருந்து 5 வரைக்கும் உயர்ந்திருக்கு வெப்பம். இந்த நிலையில் வெப்பம் மேலும் அதிகரிக்கும். சில புள்ளிகள், அதாவது 109 அதை விட உயர வாய்ப்பில்லை. சில இடங்களில் 109 எட்டாத, சில இடங்கள்லையும் 109 107 எட்டும்.
இல்லை ஈரோட்டில் 107 ஆகி மாறி 109 வேறு இடத்துல மாறி அமையும். ஆக 109க்கு மேலே போக வாய்ப்பில்லை. 109க்கு கீழே இருக்கக்கூடிய சில உள் மாவட்டங்களில் திருச்சி, கரூர், பரமத்தி, பரமத்தி வேலூர், சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், திருத்தணி இந்த பகுதியிலெல்லாம் எங்காவது ஒரு இடத்துல 105, 106, 107, 108, 109 வரைக்கும் போகும். ஆனால் 109க்கு மேலே போக வாய்ப்பில்லை. 109க்கு மேலே ஈரோடுக்கு போகலாம். அதுவும் 109க்கு மேலே நேற்று போய்விட்டது. நேற்றே 109.4, 109.5 கிட்ட வந்துடுச்சு. ஆகவே 109.5க்கு மேலே போக வாய்ப்பில்லை. இந்த நிலை தொடரும் 23ஆம் தேதி வரைக்கும். பிறகு அதுக்காக 109 திடீர்னு 100 கீழே போயிடாது. 104, 105, 100லேருந்து 105க்குள்ளே இருக்கும். உள்ளே எல்லாம் கடலோரம் 100க்கு கீழே இருக்கும், இருந்துட்டு இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெருசாக வாய்ப்பில்லை. கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களில் இடி முழக்கத்துடன் கூடிய தூறல் இருக்கலாம். ஆனால் இது தூறல் துளியோடு நனைக்கும் மழையோட போயிடும். ஆனால் கேரளா, கர்நாடகாவில் நல்ல மழை இருக்குது. கர்நாடகாவிலையும் மைசூருக்கும் வட மேற்கே தான், மங்களூர், உடுப்பி, ஷிமுகா இந்த பகுதியில் இருக்கும். கேரளாவிலையும் கடலோர பகுதி ஆலப்புழாவை மையமாக வைத்து கோட்டயத்தை மையமாக வைத்திருக்கும். கொல்லம், கோட்டயம், கோழிக்கோடு கூட தெற்கே தான் கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்குது. கேரளாவில் கடலோர மழை இருக்குது. கேரளாவில் தமிழ்நாட்டை வெட்டும்போது அடுத்த இடம், அடுத்தது கர்நாடகா. கர்நாடகாவில் பெங்களூருக்கு உடனடியாக இல்லை, கர்நாடகாவோட கரையோரம் அரபிக்கடலோரம் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு என்பது மே மாத முதல் வாரத்தின் பின்பகுதியில் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் அங்கே தொடங்கும். ஏப்ரல் இறுதியிலையும் இருக்குது. அது கொஞ்சம் கடலோரத்து, அதாவது மலையோரத்தில் கொஞ்சம் பரப்பில் கூடும் மே இறுதியில். ஆனால் சரி, ஏப்ரல் இறுதியில் மே மாதம் முதல் வாரத்துலேயும் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும் மேற்கு மாவட்டங்களில். ஆனால் பெருசாக இருக்காது. ஆனால் கொஞ்சம் நல்ல ஒரு மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்கள்னால் அது மே முதல் வாரத்தின் பின்பகுதி, மே 3, 4, 5, 6, 7, 8, 7, 8, அது 8ஆம் தேதியிலேருந்து இரண்டாவது வாரம் அதில் மிகச்சிறப்பாக இருக்கும். அனைத்து உள் மாவட்டங்கள்லையுமே கிடைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே இரண்டாவது வாரத்துலேருந்து நல்ல மழை இருக்குது. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் எல்லா இடத்துலையும் ஏதோ தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை மேலே கொட்டிகிட்டே இருக்காது. வடகிழக்கு பருவமழை மேலே கொட்டிகிட்டே இருக்காது. வெயிலும் இருக்கும், புழுக்கமும் இருக்கும். வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு. அறவே இல்லாமல் வெயிலை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலையில் வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு. ஆனால் 109 போகாது மே. ஆனால் 105, 106 என்ற அளவில் இருக்கும். ஆனால் வங்கக்கடலோரம் 100க்கு கீழாக இருப்பது மே மாதத்தில் 100க்கு நெருக்கமாக இருக்கும் மே மாதத்தின் மத்திய பகுதியில். ஏன்னா வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்று வரும் என்பதனால், மேற்கு காற்று வரும் என்பதனால் வங்கக்கடலோரத்திற்கு வெப்பத்தை கொண்டு வரும். இருந்தாலும் இப்போ ஈரோட்டில் இருக்கிற அளவுக்கு இருக்காது.
ஆனால் கொஞ்சம் இப்போது இருக்கிறதை விட உயரும் கடலோரம். மே மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து கொஞ்சம் மழைப்பொழிவு கூடும். வெயிலுக்கு பின் மாலை இரவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. அடுத்தபடியாக மே மாதம் மூன்றாவது நான்காவது வாரத்தில் மிகச்சிறப்பான மழை இருக்குது. வங்கக்கடல் நிகழ்வு வடக்கு நோக்கி போய் ஒடிசா மேற்கு வங்கத்துக்கு போகும்பொழுது இங்கே மழைப்பொழிவை நெருங்கி வந்து கொடுக்கலாம். நெருங்காவிட்டாலும் வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு பரப்பில் கூடும். மே மாத இறுதி 10 நாள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு காற்று சுழற்சி மூலம் நல்ல மழை இருக்குது. அது நம்பர் 1 இடம் தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம். மே மாத இறுதி 10 நாள் டாப் நம்பர் 1 கேரள எல்லையோரம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் எல்லாம் அதிக மழை மே மாத இறுதி 10 நாள் இருக்குது. மே மாத இறுதி வாரம் இறுதி நாட்கள்லாம் நல்ல மழை இருக்குது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு மழைப்பொழிவு இருக்குது மே மாத இறுதி நாட்கள் எல்லாம். அணைகள் நீர்வரத்தை கூட கொடுக்கும் அது, ஆனால் அணைகளை நிரப்பாது. தென்மேற்கு பருவமழை ஜூன் 1, 2 தேதிகளுக்குள் தொடங்கும். 31 மே அல்லது ஜூன் 1, 2 தேதியில் தொடங்கி அது ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கி கேரளாவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அந்த நிகழ்வு கோவா மகாராஷ்டிரா பகுதிக்கு போய் கரை கடக்கும். கரை கடக்கிற இடத்துல முன்பருவ மழையாகவும் கேரளாவில் பருவமழையாகவும் தொடங்கும். பிறகு அடுத்தது ஜூலையிலையும் வலுவான நிகழ்வு இருக்குது. ரெண்டு நிகழ்வுமே பருவமழையை முன்னெடுத்து செல்லும் நிகழ்வு தான். ஆக சீராக பெய்யக்கூடிய மழை இருக்காது. ஆனால் பெய்யும் இடத்துல கடக்கும் இடத்துல அதிக மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலும் அதிக மழைப்பொழிவு ஜூன் ஜூலையில் அது கர்நாடக கரையாக தெரிகிறது. கர்நாடகாவிலேயும் கோவாவை ஒட்டிய கர்நாடகா கதை, கார்வார், சோக்பால்ஸ் இந்த பகுதி, அதாவது மங்களூர்லேருந்து மும்பை வரைக்கும் இடைப்பட்ட அந்த கடலோர பகுதிகளுக்கு மழை அதிகம் தெரிகிறது ஜூலையில். ஜூன் மாதத்தில் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் தெரியுது. ஆனால் அணைகளை நிரப்பும் மழையாக இருக்காது. அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழையாக இருக்கும். ஆனால் அணைகளை நிரப்பி அணைகளுக்கு பெருக்கும் அளவிற்கும் அணை மேட்டூருக்கெல்லாம் நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கோ மழை இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு நீர்வரத்தை கொடுக்கும் அளவிற்கு இருக்கும், ஆனால் நிரப்பும் அளவிற்கு இருக்காதுன்னு தான் தெரியுது இப்போது. ஆனால் பின்மழையாக தென்மேற்கு பருவமழை அணைகளுக்கு நிரப்பும் மழையாக இருக்கும். சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக கொடுக்கும். முன்மழை வலுவான நிகழ்வால் இருக்கும், குறிப்பிட்ட இடங்களில் கூடுதலாக இருக்கும். குறிப்பிட்ட இடங்களில் கடக்காத இடத்தில் நெருங்காத இடத்துல குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் top rain June July Kerala Karnataka. அதில் நம்பர் 1 இடம் கோவாவை ஒட்டிய கர்நாடகா மகாராஷ்டிரா, நம்பர் 2 இடம் வடக்கு கர்நாடகா கடலோரம் மற்றும் மகாராஷ்டிரா, அடுத்த இடம் தெற்கு கர்நாடகா கடலோரம் மற்றும் தெற்கு கர்நாடகா, அடுத்த இடம் வடக்கு கேரளா, அடுத்து மத்திய கேரளா, அடுத்து தெற்கு கேரளா, அடுத்த இடம் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை என்று இருக்கும். ஆக நல்ல மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் முதல்ல ஒதுக்கி ஒதுக்கி பெஞ்சாலும் அப்புறம் சீராயிடும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 22, 23, 20, 21, 22 தொடங்கும். வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு அபரிவிதமாக வடக்கே 4 மாவட்டம் தெற்கே 4 மாவட்டத்துக்கு கொடுத்தது போல் இல்லாமல் இந்த ஆண்டு கடலோரம் முழுவதுமே அதிக மழை தெரிகிறது. உள்ளே சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது. குறைந்தபட்சம் சராசரி மழையாவது பெய்யும். வறட்சி என்பது தென்மேற்கு பருவமழையின் பின்பகுதி, முன்பகுதியிலேயே கொஞ்சம் இடத்துல தீர்க்கும், பின்பகுதியில் கொஞ்சம் பெரும்பாலான இடத்துல தீர்க்கும். வடகிழக்கு பருவமழையில் முற்றிலுமாக தீர்க்கும் தண்ணீர் பிரச்சனை. தொடர்ந்து ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.